வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தரணிகா மின்னணு சாதனங்கள் பழுது பார்க்கும் மையம், கும்பகோணம். இன்றைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இந்த பிஜிஎன் அடுப்பில் போர்டெல்லாம் உள்ள இதில் உள்ள போர்டை எடுத்துகிட்டு நம்ம மார்க்கெட்டில் விற்கிற சைனா போர்டு இதில் வச்சு உங்களுக்கு காட்ட போகிறேன். வருது பாருங்கள், இந்த சைனா போர்டு தான் உங்களுக்கு இதில் ஆட் பண்ணி காட்ட போகிறேன். இது டச்சு கிடையாது இந்த போர்டு, ஆனால் டச்சு போர்டு. நம்ம வைக்க போகிறது வந்து பட்டனில் தான் வைக்க போகிறோம், சரிங்களா? இது எப்படி வைக்கலாம்னு பார்க்கலாம் வாங்க. இதில் வந்து இந்த போர்டு அந்த செக்ஷன் எரிஞ்சிருக்கு, அதனால வேறு போர்டு வைக்க போகிறோம். இதுதான் அந்த புது போர்டு, இதை தான் வைக்க போகிறோம். இப்போ இதில் காயிலு இந்த ஒயர் கனெக்ஷன்லாம் கொடுத்துட்டேன். இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இதே போல் நம்ம கொடுக்கணும். அடுத்தது இந்த சென்சார் ஒயரையும் இதோட இணைச்சிப்போம். காயிலையும் ஸ்க்ரூ வச்சு முறுக்கிக்கலாம். முறுக்கியாச்சு. அந்த டிஸ்பிளேவே சும்மா இப்போ தற்சமயத்துக்கு மேலே வச்சுருக்கேன். இதை டபுள் சைடு டேப் போட்டு இதில் ஒட்டிக்கலாம். முதல்ல சீரியஸில் போட்டு செக் பண்ணிக்கணும். சீரியஸில் போட்டு எரியிறப்ப இந்த சீரியஸ் பல்பு உங்களுக்கு எரியும். ஓகேவா? இப்போ சரியாக இருக்குன்னு அர்த்தம். திரும்ப நம்ம டைரக்டில் போட்டு பார்த்துக்க வேண்டியதுதான். இது ஆன் பண்ணுற பட்டன், இது குறைக்கிறது, இது கூட்டுறது, இது ஃபங்க்ஷன். சாரி மன்னிக்கணும், இது ஃபங்க்ஷன். ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஈஸியாக நீங்களே இது மாதிரி போர்டு வாங்கி மார்க்கெட்டில் விற்கிற போர்டை வாங்கி இன்ஸ்டால் பண்ணிக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.